செய்திகள் ஆண்டுதோறும் செப்டம்பர் ஆறாம் தேதி காவலர்கள் நாளாக கொண்டாடப்படும் என்று முதலமைச்சர் மு அவர்கள் அறிவித்துள்ளார் கடந்த மார்ச் பதினான்காம் தேதி தொடங்கிய தமிழ்நாடு சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்றுடன் நிறைவு பெறுகிறது பத்மபூஷன் விருது பெற்ற நடிகர் அஜித் அவர்களுக்கு தாவேகா தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளின் விலை நூற்றி பதினோரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்தநாளையொட்டி அவரது சிலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செலுத்தினார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் அகவலைப்படி இரண்டு சதவீதம் உயர்த்தப்படும் என்று தமிழ்நாடு சட்டப்பேரவையின் விதி எண் நூற்றி பத்தின் கீழ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழ்நாட்டில் இரண்டாம் ஒருங்கிணைந்த நீலகிரி வரையாடு கணக்கெடுப்பு நிறைவு கிரிக்கெட் வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் நடிகர் அஜித் குமார் உள்ளிட்ட நூத்தி பதிமூன்று பேருக்கு பத்மபூஷன் விருதினை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வழங்கினார் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு திருமணம் முன்பணம் ஐந்து லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும் அரசு ஊழியர்களுக்கு பண்டிகை கால முன்பணம் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து இருபதாயிரமாக உயர்த்தப்படும் என்றும் பொங்கல் போனஸ் சி மற்றும் டி பிரிவு ஓய்வூதியம் ஆயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும் மகப்பேறு விடுப்பு காலங்கள் பதவி உயர்விற்கு கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் நூத்தி முப்பத்தி ஐந்தாவது பிறந்தநாளையொட்டி இன்று முதல் ஒரு வாரம் தமிழ் வார விழா அனுசரிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஆன்லைன் மூலம் பொதுமக்களிடம் சைபர் குற்றவாளிகள் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மட்டும் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நான்கு கோடி ரூபாய் மோசடி செய்துள்ளனர் என்றும் மேலும் குற்றவாளிகளின் இருபதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்று சிம் கார்டுகள் முடக்கப்பட்டுள்ளது என்றும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்களுக்கு கூடுதலாக மின்சாரத்துறையும் துறை அமைச்சர் முத்துசாமி அவர்களுக்கு கூடுதலாக மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறையும் ராஜகண்ணப்பன் அவர்களுக்கு வனத்துறை மற்றும் காகிதத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது அதேபோல் பால்வளத்துறை அமைச்சராக இருந்த மனோ தங்கராஜ் அவர்களுக்கு மீண்டும் அமைச்சர் பொறுப்பு வழங்கப்படுகிறது அவர் ஏற்கனவே இருந்த பால்வளத்துறையே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஏப்ரல் முப்பதாம் தேதியாகிய நாளை சார்பதிவாளர் அலுவலகங்களில் கூடுதல் டோக்கன் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பத்திரப்பதிவுத்துறை அறிவித்துள்ளது தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட நீதிபதிகள் எழுபத்தி ஏழு பேரை பணியிட மாற்றம் செய்து சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார் பூந்தமல்லி போரூர் வரையிலான மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் தொடங்கியது உழைப்பாளர் தினம் முகூர்த்தம் மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மூலம் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் பதினான்கு வயது இளம் வீரர் வைபவ் சூரியவன்சி அவர்கள் நேற்று நடைபெற்ற குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் வெறும் முப்பத்தி ஐந்து பந்துகளில் அவர் தனது சதத்தை பூர்த்தி செய்து ஐபிஎல் வரலாற்றில் சதமடித்த மிக இளம் வீரர் என்ற பெருமை பெற்றார் தமிழகத்தில் அங்கன்வாடி ஆசிரியர்களுக்கு மாதத்தின் முதல் தேதியிலேயே சம்பளம் போட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது காந்தி அரசு பொது மருத்துவமனையில் மூன்று கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மருத்துவ உபகரணங்களை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் வழங்கினார் மதுரை அழகர் கோவில் கல்லழகர் கோவிலிலிருந்து சோலைமலை முருகன் கோவில் மற்றும் ராக்காயி கோவிலுக்கு பக்தர்கள் செல்ல கோவில் நிர்வாகம் சார்பில் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் நூலகர் உடற்கல்வி இயக்குநரிடம் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு தொடர்பாக மே ஆறாம் தேதி விசாரணைக்கு ஆஜராக பூங்குன்றன் அவர்களுக்கு சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர் திருத்தணி அரசு போக்குவரத்து பணிமனை அருகே பதினைந்து கோடியில் புதிய பேருந்து நிலைய கட்டுமான பணிகள் துரித வேகத்தில் நடைபெற்று வருகிறது தாட்கோ தொழிற்பேட்டைகளில் நவீன தொழில் தொடங்க நூற்றி பதினைந்து கோடியில் அடிப்படை வசதிகளுடன் ஆயத்த தொழிற்கூடங்கள் அமைக்கப்படும் என்று அமைச்சர் மதிவேந்தன் அவர்கள் அறிவித்துள்ளார் சென்னையில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு திருவிழாவில் எழுநூத்தி தொன்னூற்றி ரெண்டு பேருக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளது கூத்தாண்டவர் கோவில் சித்திரை திருவிழா இன்று தொடங்குகிறது கோவை ஆர்எஸ் புரத்தில் பத்து கோடி மதிப்பில் அமையவுள்ள சர்வதேச ஹாக்கி மைதானத்திற்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார் ஆட்சேபனை அற்ற இடங்களில் குடியிருக்கும் எண்பத்தி ஆறாயிரம் பேருக்கு பட்டா வழங்கப்படும் என்று தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது திருவண்ணாமலை மாடவீதியில் இரண்டாம் கட்டமாக காங்கிரீட் சாலை அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கோடை விடுமுறைக்கு அரசு பேருந்துகளில் பயணம் செய்பவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது மேலும் ஆன்லைனில் முன்பதிவு செய்யும் எழுபத்தி ஐந்து பயணிகளுக்கு குழுக்கள் முறையில் இலவச பயண சீட்டுகள் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது புனித பீட்டர் சதுக்கத்தில் நடந்த போப் பிரான்சிஸ் அவர்களின் இறுதிச் சடங்கில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பங்கேற்றார் தமிழகத்தில் உள்ள நூறு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இருபது கோடி மதிப்பீட்டில் பசுமை பள்ளி திட்டம் உருவாக்கப்படும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவித்துள்ளார் பகல்காம் தாக்குதல் தொடர்பாக நடுநிலையான விசாரணைக்கு தயார் என்று பாகிஸ்தான் அறிவித்துள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல்வேறு அரசுத்துறை மற்றும் அமைப்புகளில் புதிதாக நியமனம் செய்யப்பட்ட ஐம்பத்தி ஓராயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு காணொலி காட்சி மூலம் பணி நியமன ஆணைகளை நேற்று வழங்கினார் தமிழக முன்னாள் எம்எல்ஏக்களுக்கு வழங்கப்பட்டு வரும் மாத ஓய்வூதியம் உயர்த்தப்படுவதாக பேரவையில் முதலமைச்சர் மு க அவர்கள் அறிவித்துள்ளார் தமிழகத்தில் யுபிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற்ற ஐம்பது மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி மூன்று கோடி ரூபாய்க்கான பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டியை அரசே ஏற்கும் என்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நாம் நினைப்பது மக்களின் நலனுக்காக மட்டுமே என்று தாவேக்கா தலைவர் விஜய் அவர்கள் தெரிவித்துள்ளார் கோடை காலத்தை முன்னிட்டு சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக ஊட்டி மற்றும் கொடைக்கானலுக்கு செல்ல கூடுதல் வாகனங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது குரூப் போர் பணியிடங்களின் எண்ணிக்கை பத்தாயிரமாக உயர்த்த வேண்டும் என்று ராமதாஸ் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார் சித்தா ஆயுர்வேதா யுனானி உள்பட ஐந்து மருத்துவ பிரிவுகளில் நூற்றி இருபத்தி ஒரு பேராசிரியர்களை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார் கோவையில் நடைபெறவுள்ள உலக புத்தொழில் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான லட்சினை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டார் தமிழகத்தில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது அதே நிலையில் தமிழ்நாட்டில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது விரைவில் தமிழாசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் சட்டப்பேரவையில் தெரிவித்துள்ளார் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு விடுபட்டவர்கள் வருகின்ற ஜூன் மாதம் முதல் விண்ணப்பிக்கலாம் என்று முதலமைச்சர் மு க அவர்கள் தெரிவித்துள்ளார் வீடுகளுக்கு கேபிள் டிவி சேவை போல நூறு எம்பிபிஎஸ் வேகத்தில் மாதம் இருநூறு ரூபாய் கட்டணத்தில் இணைய சேவை ஏற்படுத்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திலும் வசித்து வரும் பாகிஸ்தான் குடிமக்களை அடையாளம் காண்பதற்கும் அவர்களை திருப்பி அனுப்பும் நடவடிக்கைகளை எடுக்கவும் மாநில முதல்வர்களிடம் அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார் பலவேற்காட்டில் மிக பழமையான புனித மகிமை மாதா திருத்தலத்தின் ஐநூற்றி நாற்பத்தி ஏழாவது பெருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்